ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு கருவேப்பிலை தொக்கு தான் செய்ய போகிறேன். இந்த தொக்கு சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்குமே டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கருவேப்பிலை தொக்குக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நம்ம ஒரு வாரத்துக்கு கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சேர்த்துருக்க மசாலா எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை அலசிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் கடாயில் சேர்த்து கருவேப்பிலையில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கருவேப்பிலையில் ஈரம் இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச மசாலா வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்ச கருவேப்பிலையும் நல்லா ஆறிடுச்சு. இதோட சேர்த்துக்கலாம். 2 சொல புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு புளி ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தொக்குக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து தாளிப்பு கொடுங்க, சூப்பராக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரி விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 4 பல்லு பூண்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட 5 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற புளி மிளகாய் தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு சேர்த்துருக்கிற தண்ணியோட அளவு நல்லா சுண்டிட்டு நல்லா சுருண்டு வதங்கி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு வதங்கி வந்துருச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சுட்டு நல்லா சுருண்டு வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், தொக்கு வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த தொக்கு வந்துட்டு நீங்கள் சுட சுட சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்ட்டா சுட சுட சாதம் வடித்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சாதத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இந்த தொக்குலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதத்தோடு சேர்த்து நல்லா கிளறிட்டு டிஃபன் பாக்ஸில் வச்சு விட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் சூப்பராக கருவேப்பிலை தொக்கு ரெடி. Okay, bye.